Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஞானியின் சமத்துவம் வேறு, சமூக சமத்துவம் வேறு. இதை வைத்துக்கொண்டு தற்காலத்து சமத்துவ சீர்திருத்தவாதிகள் விபரீதமாக அர்த்தம் பண்ணுகிறார்கள். அதாவது ஆச்சாரியால் வர்ணாசிரம பேதங்களை ஒழிக்கச் சொல்லிவிட்டார், ஜாதி வித்தியாசமெல்லாம் பார்க்கவே கூடாது என்று காட்டிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அப்படி ஆச்சாரியால் சொல்லவே இல்லை என்பது அவருடைய பாஷ்யங்களை பார்க்கிற எவருக்கும் தெரியும். ஆனாலும் பாஷ்யங்களை பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி லெக்சர் பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கினவர்களும் கூட வேண்டுமென்றே தங்கள் நவீன கொள்கைக்கு சாதகமாக இருக்கிறது என்பதால் இப்படி வளைத்து திரித்து பேசுகிறார்கள். இவர்களுக்கு வர்ணாசிரம தர்மம் பிடிக்கவில்லை என்றால் அதற்கு தாங்களும் தங்களைச் சேர்ந்தவர்களும் என்னென்ன காரணம் சொல்ல முடியுமோ அவற்றை சொல்வதுதான் முறையே தவிர ஆச்சாரியாலை பிடித்து வளைத்து அவர் சொல்லாததை அவர் வாயில் திணிப்பது கொஞ்சம் கூட நியாயமில்லை. ஆனாலும் நாம் நம் பெரியவர்களை எல்லாம் மறந்து போய்விடவில்லையாக்கும். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஹெரிட்டேஜை, ஆத்மீக பாரம்பரியத்தை ரொம்ப மதிக்கிறோமாக்கும் என்று காட்டுவதாக அப்பப்போ விழாக்கள் செமினார்கள் நடத்துவதில் தலைவர்கள் என்கப்பட்டவர்கள் இந்த சம்பவத்தை சொல்லி ஆச்சாரியால் இக்காலத்தில் ஈக்குவாலிட்டி என்று சொல்வதைத்தான் ஸ்தாபித்திருக்கிறார் என்று ட்ரிபியூட் கொடுக்க புகழஞ்சலி செலுத்த தவறுவதில்லை. நம்முடைய கொள்கையை அவர் சொல்வதாக ஆக்கி ட்ரிபியூட் கொடுப்பதென்றால் அது நமக்கே ட்ரிபியூட் கொடுத்து கொள்வதுதான். வாஸ்தவத்தில் ஆச்சாரியாலும் மற்ற பூர்வீக சாஸ்திரக்காரர்களும் ரிஷிகளும் சொன்ன சமத்துவம் என்ன? சகல ஜீவர்களிடமும் கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வே இல்லாத அன்பாகிய மனோபாவ சமத்துவத்தை தான் அவர்கள் சொன்னார்கள். காரியங்களை வைத்து இவர் இவருக்கு இன்னின்ன என்று சமூக வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும் வர்ணாசிரமங்களை எல்லாம் அழித்து ஒன்றாக்குவதுதான் சமத்துவம் என்று நினைத்து கொண்டிருப்பதை அல்ல. பல ஜாதிக்காரர்கள் அவரவருக்குமென்று பல தொழில்களை பண்ணுவதில் சமத்துவம் இல்லை என்று நினைப்பதே தப்பு. அந்தந்த தொழிலுக்கு ஏற்றபடி ஆகாரம் முதலானவை இருக்கும். வித்தியாசமாயிருக்கிறதே என்று எல்லாவற்றையும் கலந்தால் எந்த தொழிலும் சரியாக நடக்காது. ஜுவரக்காரனுக்கு வெந்நீர் வேண்டும், குடல் புண்காரனுக்கு ஜில்லென்று ஜலம் வேண்டும், பூஜைக்கு மடிஜலம் தனியாயிருக்கும், பருப்பு வேகணும் என்று சமையலுக்கு மாத்திரம் எங்கேயாவது போய் ஜலம் கொண்டு வந்து கொஞ்சம் வைத்திருப்பார்கள்.
குளிப்பதற்கு துணிகள் துவைப்பதற்கெல்லாம் வேறே ஜலம் இருக்கும். அந்த துவைத்த ஜலத்தை கூட சுருணையை அலசலாம் என்று சேர்த்து வைத்திருப்பார்கள். இதெல்லாமே அவசியமான காரியம்தான். சமத்துவம், உசத்தி, தாழ்த்தி என்ற வார்த்தைகளுக்கே இங்கே இடமில்லை. ஆனால் அப்படி சொல்லி எல்லா ஜலத்தையும் கலந்து ஒன்றாக்கி விட்டால் அத்தனை காரியங்களும் தானே கெட்டுப்போகும். சமூக வாழ்க்கையில் சமத்துவத்திற்கு வேற என்ன நியாயம் சொன்னாலும் சொல்லட்டும். ஆனால் இதனால்தான் ஒற்றுமை ஏற்படும் என்று முதலிடம் கொடுத்து சொல்கிறார்களே, அது புரளிதான். மற்ற தேசங்களிலெல்லாம் வர்ண விவஸ்தை இல்லைதானே. ஆனால் அங்கேயெல்லாம் ஒற்றுமைதான் நிலவுகிறதா? எத்தனை சண்டையும் கலகமும் உண்டோ அத்தனையும் தான் நடக்கின்றன. நம் தேசத்திலேயே இந்த கொள்கை கொண்ட எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்களா என்பது அவர்களுக்கே தெரியும். தேசத்திலும் இந்த கோஷம் வந்த பிற்பாடு ஏற்பட்டிருக்கும் சண்டையும் போட்டியும் முன்னே ஒருபோதும் இருந்ததில்லை. அதெல்லாம் சரி. ஆனால் இப்போது காரியத்தை வைத்துத்தான் ஜாதிகள் பிரிந்திருக்கிறதா என்று கேட்டால் இப்போது அப்படி இல்லைதான். எல்லாரும் ஒரே லௌகீக லட்சியங்கள், லௌகீக சௌக்கியங்கள், லௌகீக போட்டிகள் என்று இறங்கிவிட்டதால் முன்னே ஆத்ம லட்சியத்தையும் ஆத்ம ஸ்ரேயஸையும் முக்கியமாக வைத்து அதற்கு அனுகுணமாகவே இண்டிவிஜுவல் லைஃப், தனியார் வாழ்க்கை, சோசியல் ஆர்டர், சமூக ஒழுங்குமுறை இரண்டையும் போட்டியில்லாத பாரம்பரிய கிரமத்தில் வைத்து செய்திருந்த வர்ணாசிரம விபாகங்களை உடைத்து காரியங்களை ஒன்று கலந்திருக்கிறோம். இதற்காக ஆதியில் அவர்கள் அப்படி பண்ணியதே தப்பு என்றால் எப்படி? அல்லது அவர்கள் பண்ணவே இல்லை, பண்ணியிருந்தால் ரொம்ப பக்ஷபாதிகள் என்றால் எப்படி? ஆக சம்பிரதாயத்தையே தான் சொன்ன ஆச்சாரியால் நம்முடைய காரியலோகத்தில் ஈக்குவாலிட்டி என்று நினைத்து இப்போது சொல்கிற எதையோ சொல்லவில்லை. நடுவில் சிதிலமாயிருந்த வர்ணாசிரம தர்மத்தை அவர்தான் மறுபடி ஜீர்ணோத்தாரணம் பண்ணினார். இப்படி நான் சொல்லுவது இங்கேயே யாருக்காவது பிடிக்காமல் ஏமாற்றமாக, வருத்தமாக, கோபமாக இருக்குமானாலும் கூட ஐயோ அப்படியானால் அவரை புத்தர், ஜினர், காந்தியோடெல்லாம் சேர்த்து சொல்ல முடியாதா என்று துக்கமாக இருக்குமானாலும் கூட நிஜத்தை எப்படி சொல்லாமல் இருப்பது? நடுவில் பௌத்தத்தால் வர்ண வியவஸ்தைகள் தப்பியிருந்தாலும் பிற்பாடு மறுபடி உறுதியாக ஏற்பட்டே ஹிந்து நாகரிகம் பலம் பெற்றது என்பதிலிருந்து சரித்திரம் அறிந்தவர்களுக்கும் இதுதான் நிஜம் என்பது தெரியும்.
ஆச்சாரிய பாஷ்யங்களை படித்தவர்களோ திரும்ப திரும்ப அவர் வர்ணாசிரம ரக்ஷணையை முக்கியமாக சொல்லியிருப்பதிலிருந்து வெளியில் அவர்கள் என்ன லெக்சர் பண்ணினாலும் புஸ்தகம் எழுதினாலும் இதுதான் ஆச்சாரியாலின் நிஜமான அபிப்பிராயம் என்று உள்ளூர தெரிந்து கொண்டே இருப்பார்கள். ஆச்சாரியால் வாஸ்தவத்தில் என்ன சொல்கிறார், அதற்கு என்ன காரணம் காட்டுகிறார் என்று கேட்டு அதை பின்பற்றுவதுதான் ஆச்சாரிய பக்தி. அவர் சொல்வது நம்மளவில் புரியாவிட்டால் பிடிக்காவிட்டால் அவரை திட்டுவது கூட பரவாயில்லை. அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. அவர் சொல்வதில் கன்விக்ஷன் ஏற்படாவிட்டால் நம் மனசுக்கு பொய்யில்லாமல் திட்டினால் கூட பரவாயில்லை என்பேன். ஆனால் அவர் நம்முடைய அபிப்பிராயங்களைத்தான் பின்பற்றுகிறார் என்று எப்படியாவது திரித்து காட்டி அவருக்கு பக்தி பண்ணுவது போல காட்டுவதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய அபச்சாரமாக எனக்கு தோன்றுகிறது. அவர் சொன்னது பிடிக்கவில்லை என்றால் அது உன் அபிப்பிராய சுதந்திரம். ஆனால் அவரையே சொல்லாததை சொன்னவராக காட்டினால் நாம் வேஷம் போடுவது போதாதென்று அவருக்கும் வேஷம் போடுகிற பெரிய தோஷம் அல்லவா வரும். அவருடைய அபிப்பிராய சுதந்திரத்தை பறித்ததாக அல்லவா ஆகும். நம்முடைய நாகரிக கொள்கையை அவர் சொல்கிறார் என்று அவருக்கு வேஷம் போட்டு காட்டினால்தான் நாம் மரியாதை செய்ய முடியும் என்றால் அது அவருக்கும் அவமரியாதை, நமக்கும் அவமரியாதைதான். நாம் சொல்கிற புரட்சி கொள்கையை அவர் சொன்னாலே அவரிடம் பக்தி என்றால் உண்மையில் அது நம்மிடமே பக்திதான், நம் கொள்கையிடமே பக்திதான். அவரை தப்பாக காட்டினால்தான் புத்தர் காந்தி மாதிரி மாஸ் அப்பீல் பாப்புலாரிட்டி இருக்குமென்றால் அது அவருக்கு வேண்டவே வேண்டாம். எங்கள் மாதிரி நாலு அப்ஸ்கரண்டிஸ்டுகள் சீர்திருத்தத்தை எதிர்க்கும் முரட்டு பழமைவாதிகள் பூஜை பண்ணி கொண்டிருந்தாலே போதும். காரியலோகத்தில் இப்போது நாம் சொல்லும் அபேத வாதத்தை ஆச்சாரியாலும் சொல்லவில்லை, கிருஷ்ணரும் சொல்லவில்லை, எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. மனசில் அபேத அன்புதான் அவர்கள் சொன்னது. இங்கேயோ ஆச்சாரியால் மனசையும் கலற்றி எறிந்துவிட்ட ஞானியை பற்றி சொல்லி அந்த ஞானிகள் விஷயமாகத்தான் அவனுக்கு சர்வமும் சமம். ஆகையால் அங்கே லோக சாஸ்திர வழக்குகள் இல்லை என்கிறார். இது வேதமே சொல்வதுதான். ஞானம் வந்துவிட்டால் அப்புறம் ஜாதி, படிப்பு, பெரியவர், சின்னவர் என்ற எந்த பேதமும் இல்லை. அங்கே வேதமே வேதம் இல்லை, பஞ்சமன் பஞ்சமன் இல்லை, தபஸ்வி தபஸ்வி இல்லை என்றெல்லாம் சொல்கிறது. ஒன்றையும் தின்ன வேண்டுமென்ற அபேட்சை இல்லாத நிலையில் எதை வேண்டுமானாலும் தின்னலாம். ஒன்றையும் தொட வேண்டுமென்ற அபேட்சை இல்லாத போது எதை வேண்டுமானாலும் தொடலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த நிலை எங்கே? நாம் உள்ள யதார்த்த லோகம் எங்கே? அதிலே ஆச்சாரியால் சொன்னதை இதற்கு பொருத்தி காட்டுவது அபச்சாரம்.
கீதையில் வித்யா வினய சம்பன்னனான பிராமணனிடமும் நாயை தின்னும் புலையனிடமும் ஞானிக்கு சமமான பார்வை இருக்கிறது. அவன் சமதர்ஷியாக சாட்சி மாத்திரத்தில் இருக்கிறான் என்றுதான் சொல்லி இருக்கிறதையே தவிர காரியத்தில் ஒன்றாக பண்ணுவதை சொல்லவே இல்லை. நீ சத்திரியன், உன் காரியம் சண்டை போடுவதுதான் என்றுதானே எவருக்கு மேலே ஞானி இல்லையோ அந்த கிருஷ்ணர் அர்ஜுனனை ஏவினார். ஆச்சாரியால் அத்வைத ஸ்வரூபம், அத்வைத சாஸ்திரத்தை பூர்ண ரூபம் பண்ணி ஸ்தாபித்தவர் அவர்தான். ஆனால் துவைத லோகத்தில் மாட்டிக்கொண்டு இதிலிருந்து அதற்கு போக வேண்டி இருப்பவர்களான நாம் எவ்வளவு தூரம் தொலைதூரம் துவைத வித்தியாசங்களை அனுசரித்து அனுசரித்தே காரியலோகத்தில் போய்த்தான் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது என்பதை நன்றாக தெரிந்து வைத்துக்கொண்டு ஜாக்கிரதையாக பார்த்து வழி போட்டு கொடுத்திருக்கிறார். இக்காலத்திலோ அத்வைதனாபுவம் என்னவென்றே தெரியாதவர்கள் காரியலோகத்தில் அதை கொண்டுவிட்டு ஆத்மார்த்தமான சாஸ்திர விஷயங்களில் இஷ்டப்படி பண்ணி போதாக்குறைக்கு தாங்கள் செய்வதற்கு ஆச்சாரியால் தலையிலேயே பழியை போட்டு ட்ரிபியூட் கொடுக்கிறார்கள். முன்பின் சம்பந்தமில்லாமலும் ஒருத்தருடைய அல்லது ஒரு சாஸ்திரத்தினுடைய முழு அபிப்பிராயமும் தெரியாமலும் நடுவிலே எங்கேயாவது இக்கால புரட்சி சித்தாந்தங்களுக்கு அனுகூலமாக துளி தெரிந்துவிட்டால் ஹா ஹூ இன்னாரே சொல்லிவிட்டார், இன்ன சாஸ்திரமே சொல்லிவிட்டது, எங்கள் அபிப்பிராயம்தான் சரி என்று பிரச்சாரம் பண்ணுவது தற்காலத்தில் ஜாஸ்தியாகி வருகிறது. ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஒன்றை ஆக்ஷேபிப்பது கூட தப்பில்லை, இந்த மாதிரி திரிச்சு சொல்லுவதுதான் பெரிய தப்பு. அந்த பஞ்சமன் ஆக்ஷேபம் பண்ணும் சாதாரண ஆளாக தெரிந்திருந்தால் ஆச்சாரியால் தர்க்க ரீதியிலும் தர்ம சாஸ்திர பிரகாரமும் பதில் சொல்லி சுலபமாக அவனை சரி பண்ணி இருப்பார். அவன் இரண்டு தேகமும் ஒரே மாதிரி உண்டானதுதானே, தேகத்துக்குள்ளே இருக்கும் வஸ்துவை பார்த்தாலோ இரண்டும் அசலே ஒன்றுதானே என்று கேட்டதற்கு அவர், வாஸ்தவம்தானப்பா, ஆனால் அந்த உள் வஸ்து உனக்கு தெரிகிறதா? தெரியவில்லை ஐயோ. ஏன் தெரியவில்லை? சம்ஸ்கார தோஷத்தால். இப்படி ஒவ்வொருவருக்கும் சம்ஸ்கார தோஷங்கள் இருப்பதால் தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே அளவு தோஷமாக இல்லாமல் வித்தியாசம் வித்தியாசமாக இருப்பதால் அந்த ஜன்மாவிலேயாவது அவர்கள் தோஷங்களை போக்கிக் கொள்வதற்கான காரியங்களை பண்ணட்டும். அப்படி பண்ணும்போதே சமூகத்திற்கு தேவைப்படும் வித்தியாசமான எல்லா காரியங்களும் அவர்களால் நிறைவேற்றப்பட்டதாகவும் ஆகட்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் வர்ணாசிரம தர்மங்களை கொடுத்திருக்கிறது. அதன் அனுஷ்டானத்தில் பல பிரிவினர் பல்வேறு ஆச்சாரங்களை பின்பற்றினால்தான் அவரவருக்கும் க்ஷேமம் விளைகிறது. ஆகையினால் அவர்கள் கலந்துவிடக்கூடாது. மனசின் அன்பில்தான் கலக்கணுமே தவிர வாழ்க்கையில் கலந்துவிடக்கூடாது. எல்லாம் ஒரே மாதிரி சரீரம் என்றாலும் கூட ஒவ்வொரு சரீரத்திற்கும் அதன் சம்ஸ்காரத்தை பொறுத்து ஒரு விதமான சூக்ஷமமான சக்தியோட்டம் இருப்பதால் சமூக நலனுக்கான மந்திர ரட்சணை பண்ண வேண்டிய தேகத்திலிருந்து மற்ற தேகம் விலகி இருக்க வேண்டியிருக்கிறது. தேகம், சமூகம், சம்ஸ்காரம் என்பதெல்லாமே அடிபட்டு போய்விட்ட நிலையில்தான் நீ சொல்வது சரிவரும் என்று பதில் கொடுத்திருப்பார். இவன் சாதாரண ஆளாக இல்லாமல் எல்லாம் அடிபட்டு போன நிலைக்காரனாக தெரிந்ததால் கொஞ்சம் கூட வாதம் பண்ணாமல் அடக்கத்துடன் அவனை குருவாகச் சொல்லி நமஸ்கரித்தார். நாமும் அப்படிப்பட்டவர்களை அவர் மாதிரியே நமஸ்கரிக்க தயாராயிருக்க வேண்டும். அப்போதுதான் ஆச்சாரிய பக்தர்களாக ஆச்சாரிய சிஷ்யர்களாக இருக்கிறோம் என்று அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.